இறை அனுபவம் இதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு பகிரும்பொழுது அவங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுவும் அவங்களுக்கு அதில் நல்ல ஒரு அனுபவம் இருந்திருக்கணும், அதற்கு அவங்களுக்கு நல்ல ஒரு பக்குவம் இருந்திருக்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, இதுதான் இதற்கு பலன், நீ வேணா நான் இந்த சாமியை போய் கும்பிட்டுட்டு வா, நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இறை அனுபவத்தை அவங்க, இவங்களுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் வருது, நம்மளை தான் பூஜை பூஜை பூஜைன்னு பண்ணுறோம், நம்மளை தான் கோயிலுக்கெல்லாம் போகிறோம், நமக்கு எதுவுமே வரமாட்டேங்குது, இவ வீட்லேயே தான் கிடப்பா, இவளுக்கு எப்படி சாமியெல்லாம் கனவுல வராங்க அப்படின்ற ஒரு எண்ணம். அவங்க என்ன சொல்லுவாங்க, அச்சோ சாமியெல்லாம் கனவுல வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சாமி வந்து என்கிட்ட வா அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க, அதனால நீ ரொம்ப பூஜைலாம் பண்ணாத, நீ எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிற, அதெல்லாம் பண்ணின்னு இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காக தான் நம்ம பெரியவங்க இறை அனுபவத்தை யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.